ஆதிலக்ஷ்மி தேவிக்கு அழகாய் விளக்கேற்றி பஞ்சு திரி போட்டு பசும் நெய்தனை ஊற்றி குங்குமத்தில் பொட்டிட்டு கோல மஞ்சள் கானமிட்டு பூமாலை சூட்டி வைத்து பூஜிப்போம் உன்னை திருமகளே. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக. குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொழுவிருக்க வருக. அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. அலைமகளே வருக. வாசலிலே மாக்கோலம் வீட்டினிலே லக்ஷ்மிகரம். வாசலிலே மாக்கோலம் வீட்டினிலே லக்ஷ்மிகரம். நெற்றியிலே ஸ்ரீ சூர்ணம் நெஞ்சினிலே லக்ஷ்மிகரம். அம்மா நீ ஆதரித்தால் அகிலமெல்லாம் இன்பமயம். அஷ்டமா சித்தியுடன் லோகமெல்லாம் சேமமயம். அஷ்டமா சித்தியுடன் லோகமெல்லாம் சேமமயம். அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. அலைமகளே வருக. மாவிலையும் தோரணமும் மங்களத்தின் அடையாளம். மாவிலையும் தோரணமும் மங்களத்தின் அடையாளம். ஊதுபத்தி எறிவதினால் உள்ளத்திலும் ஒரு வாசம். அம்மா நீ அருள் புரிந்தால் அகிலமெல்லாம் அலங்காரம். அன்றாடம் பாடிடுவோம் அஷ்டலக்ஷ்மி திருநாமம். அன்றாடம் பாடிடுவோம் அஷ்டலக்ஷ்மி திருநாமம். சங்கு சக்கரதாரி நமஸ்காரம். சகலவரம் தருவாய் நமஸ்காரம். பத்மபீட தேவி நமஸ்காரம். பக்தர் தம்மை காப்பாய் நமஸ்காரம். திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக. குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொழுவிருக்க வருக. இது சாயங்கால நேரத்தில் வீட்டு வாசலில் விளக்கேற்றி வச்சு திருமகளை நம்ம வீட்டுக்கு அழைக்கிற பாடல். இது கொலுவுக்கும் பயன்படுத்திக்கங்க. மிக்க நன்றி. நான் உங்கள் சக்தி உமா. நம்ம Seethala devi amman சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர்.